ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளை சுண்டலை வச்சு ஒரு கிரேவி ரெசிபி தான் வந்துட்டு பண்ணியிருந்தேன். இந்த சுண்டலுக்கு பதில் நீங்கள் ஏதாவது வந்துட்டு வெஜிடபிள்ஸோ இல்லை வேறு சுண்டலோ, பன்னீர் இல்லைனா சிக்கன், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் எதில் வேணாலும் வந்துட்டு பண்ணலாம். சுண்டலுக்கு பதில் உங்களுக்கு என்ன வந்து பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சுண்டலை வந்துட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு எட்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா குக்கரில் வந்துட்டு நல்லா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு அஞ்சு விசில் வந்து விட்டு வேக விட்டு எடுத்துக்கிட்டேன் சுண்டலை. கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, மீடியம் சைஸுக்கு ரெண்டு வெங்காயம் சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கலர் மாறக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வந்துட்டு வதக்கிக்கோங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக முந்திரி வந்து சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நாம் இந்த கிரேவிக்கு வந்து தக்காளி எதுவும் வந்துட்டு இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த தயிர் தான் புளிப்புக்கு, கிரேவியோட புளிப்புக்காக தயிர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா. மசாலா வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் காரத்துக்கு தகுந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தயிரோடு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இப்போ வெங்காயம் வந்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் வந்துட்டு அந்த தண்ணியோடையே வேக வச்ச தண்ணியோடையே வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு வந்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சீரகம், பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தயிர் வந்துட்டு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த தயிரும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்த சுண்டலும் வந்துட்டு தண்ணியோடையே வந்து சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வைக்கிறப்பயே உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ அந்த தண்ணியோடையே வந்துட்டு சுண்டல்கள் வந்து கிரேவியில் சேர்க்கறதுனால நான் உப்பு எதுவும் வந்துட்டு சேர்க்கலை. நான் நீங்கள் வந்து வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அதனால் உப்பு வந்து கிரேவிக்கு போடுறப்ப பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு வந்துட்டு அந்த உப்பே கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ மூடி போட்டுட்டு நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம்.
நான் இப்போ இந்த பிளேட்டு மேலே கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வந்துட்டு நமத்து போன மாதிரி வந்துட்டு இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம குக் பண்ணுறப்போ ஒரு லிட்டு மேலே வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி எடுத்துட்டோம்னா எடுத்து வச்சிட்டோன்னா அந்த லிட்டு மேலேயே நல்லா அது வந்து ஹீட் ஆக ஆக நமக்கு அது ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி வந்துட்டு ஆகிடும் கஸ்தூரி மேத்தி. அப்போ வந்து நம்ம இதை க்ரஷ் பண்ணி வந்துட்டு சேர்க்குறப்போ அது நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு வாசமும் இருக்கும். நம்ம இதை வந்து அப்படியே வந்து சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு வாசமோ இல்லை அதோட ஃப்ளேவரோ வந்துட்டு நமக்கு தெரியாது. அதனால் நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு நமத்து போய் இருந்துச்சுன்னா. இப்போ நல்லா வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்க்குறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குக்கிங் க்ரீம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க, இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் வந்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ண இஞ்சி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு பச்சை மிளகாய், அதுவும் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்துட்டு தனி மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்க்குறேன். கலர் வந்து மாறிடாமல் கருகிடாமல் வந்து பார்த்து தாளிப்பு வந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சன்னா கிரேவி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட் வந்து நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபேவரட் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.